இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ரோஜா செடி தான் கட் பண்ணி விட்டுட்டேன் எல்லாத்தையும். இது கட் பண்ணதை நட்டு விட்டால் திருப்பி புது செடி வருங்க. இந்த கட்டிங்ஸ்லாம் வச்சேன், ஆனால் நான் வைக்கல. ஏன்னா செடி இருக்குது என்கிட்ட. இது பாருங்கள், இது ஒரு ரோஜா செடி காசு கொடுத்து வாங்கி வச்சேன்னா, இது ஒரு ரோஜா செடி காசு கொடுத்து வாங்கி வச்சேன்னா, இந்த கட்டிங்ஸ் கட் பண்ணி வச்சது. இங்கே ஒரு செடி வந்துட்டுருக்குங்களா. இது நம்ம வீட்டு செடி கட்டிங்ஸ் இது ஒன்று வருதுங்களா. பாருங்க, இங்கே ஒரு கட்டிங்ஸ், இது ஒரு செடிங்களா, இது ஒரு செடிங்களா. இந்த இது ஒரு கட்டிங்ஸ் வச்சு வளர்த்துட்ருக்கேன், இது ஒரு கட்டிங்ஸ் வச்சு வளர்த்துட்ருக்கேன். அதனால் போதும்னு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க. இன்று பிறந்த நாள் காணும், திருமண நாள் காணும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.